குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி வரும் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் எதற்காக கொண்டாடுகிறோம், அதற்கான காரணம் என்ன, இந்த தீபத் திருநாளை எப்படி முறையாக கொண்டாட வேண்டும், கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன, இந்த திருக்கார்த்திகை திருநாளில் எம்பெருமானையும் முருகப்பெருமானையும் முறையாக வழிபடுவதால் நாம் கிடைக்கப்பெறும் பலன்கள் யாவை என்றெல்லாம் தெளிவான விளக்கங்களை ஒரே வீடியோவில் முழுமையாக காணவுள்ளோம். இதுவரை யாரும் சொல்லாத அளவிற்கு முழு தகவல்களும் பெற வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக காணலாம். சிவசக்தி ஜோதிட நிலையம் ஜேடர்பாளையத்தின் சேவைகளை பெற ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். முதலில் பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுள் யார் உயர்ந்தவர் என்று ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்யவே சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவாக தோன்றி, யார் தனது அடியையும் முடியையும் கண்டு வருகிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். ஆகவே விஷ்ணு சிவபெருமானின் அடியை காண வராக, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். எவ்வளவு தூரம் சென்றாலும் அவரால் அடியை காண முடியவில்லை. எனவே திரும்பி வந்து விஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பினார். வெகு தூரம் சென்றும் அவரால் காண முடியவில்லை. ஆனால் அவர் அதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கும் தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து தான் சிவபெருமானின் முடியை கண்டுவிட்டதாக பொய்யுரைத்தார். இதை அறிந்த சிவபெருமான் கடும் கோபமுற்று, இனி பிரம்மாவிற்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டார். அதேபோல் தாழம்பூவையும் இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்று கூறிவிட்டார். பிறகு ஜோதி வடிவில் இருந்து மலையாக மாறி காட்சி கொடுத்தார். எல்லாம் வல்ல சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்பதை உணர்த்தினார். அதுவே திருவண்ணாமலை ஆகும். அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்க முடியாத என்பது அர்த்தம். அதாவது எவர் ஒருவர் நான் எனும் அகந்தையுடன் இருக்கிறாரோ அவர் நெருங்க முடியாத இடம் திருவண்ணாமலையாகும். அதுவே எல்லாம் எம்பெருமானே என அவரை வணங்கி வருபவர்களுக்கு அவர்கள் வேண்டும் அனைத்தையும் அருள்வார். அந்த கைலாய மலைக்கு ஒப்பான மாபெரும் சிறப்பு வாய்ந்தது நமது திருவண்ணாமலை ஆகும். திருவண்ணாமலையை வணங்கினாலே எம்பெருமானை வணங்கியது ஆகும். முக்தி தரும் இடங்களுள் திருவண்ணாமலையும் ஒன்றாகும். அப்படி அன்று அவர் ஜோதி வடிவாய் காட்சி தந்ததை நினைவு கூறும் வகையிலே இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்து இந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. அது என்னவென்றால், கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாகின. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிந்தாள். ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டார். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடம் தந்தருள வேண்டும் என வேண்டினார். அதற்கு எம்பெருமான் அன்னையை திருவண்ணாமலை சென்று தவம் மேற்கொள்ளச் சொன்னார். அவ்வாறே பார்வதி தாயும் செய்தார். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என அசரீரி ஒலித்தது. அவ்வாறே கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில் இடபாகத்தை அளித்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். இந்த புண்ணிய நாளை நினைவு கூறும் வகையிலும் திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் வேறு ஒரு வரலாறும் உண்டு. அதாவது சூரபத்மன், தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகன் எனும் அசுரர்கள் சிவபெருமானிடம் வரம் பெற்று மூன்று உலகங்களையும் வெல்லும் சக்தியை பெற்றனர். பின்னர் மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினர். அந்த அசுரர்களை அழிக்க சிவபெருமானின் மூன்றாவது கண்ணான நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தெய்வீக தீப்பொறிகள் தோன்றின. அந்த தீப்பொறிகள் ஆறு அழகிய ஆண் குழந்தைகளாக சரவண பொய்கை ஏரியில் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பிறகு பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஆறு முகம் கொண்ட ஒரே குழந்தையாக இணைத்தார். அந்த குழந்தையே முருகபெருமான் ஆவார்.
கார்த்திகேயனை போற்றி பேணி வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு என்றென்றும் அழியாத நட்சத்திரமாக வானத்தில் ஜொலிக்க சிவபெருமான் வரம் அருளினார். அந்த நாளை நினைவு கூறும் வகையிலும் இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது என புராணங்கள் கூறுகின்றன. சரி, இதுவரை ஏன் கொண்டாடுகிறோம், அதற்கான காரணங்கள் யாவை என தெரிந்து கொண்டோம். இனி இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாளை திருவண்ணாமலையில் எப்படி கொண்டாடுகிறார்கள் மற்றும் நம் இல்லங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும், எத்தனை நாள் தீபம் ஏற்ற வேண்டும், என்னென்ன விரதங்கள் மேற்கொள்ள வேண்டும், என்ன மந்திரம் அல்லது பாடலை பாராயணம் செய்ய வேண்டும், இவைகளால் நாம் பெறும் பலன்கள் யாவை என அனைத்தும் குறித்து தெளிவாக பார்க்கலாம். கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழா திருவண்ணாமலையில் மொத்தமாக பதினேழு நாட்கள் நடைபெறும். இத்திருவிழா முதல் மூன்று நாட்கள் இக்கோவிலின் காவல் தெய்வமான துர்க்கையம்மன் கோவிலிலும், அடுத்த பத்து நாட்கள் அண்ணாமலையார் ஆலயத்திலும், தொடர்ந்து கடைசி நான்கு நாட்கள் தெப்பத் திருவிழாவாகவும் நடைபெறும். இந்த வருடம் இந்த திருவிழா டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடைபெறும். டிசம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் துர்க்கை வழிபாடு. அடுத்து டிசம்பர் நான்காம் தேதி திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. விழாவின் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான மகா தேரோட்டம் டிசம்பர் பத்தாம் தேதியும், நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் திருக்கார்த்திகை மகாதீபம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியும் நடைபெறும். முதல் மூன்று நாட்கள் காவல் தெய்வமான துர்க்கையை வழிபட்டு இந்த திருவிழா ஆரம்பிக்கப்படும். முதல் நாள் துர்காம்பாள் உற்சவம் என்று கூறுவர். அன்று இரவு துர்க்கையம்மன் விமானத்தில் வீதி உலா வருவார். இரண்டாம் நாள் பிடாரி திருவிழா என்பர். பிடாரியம்மன் சிம்ம வாகனத்தில் வீதி உலா வருவார். மூன்றாம் நாள் விக்னேஸ்வர பூஜை என்பர். விக்னேஸ்வரர் வெள்ளி மூசிக வாகனத்தில் வீதி உலா வருவார். இதையடுத்து கார்த்திகை தீபத் திருவிழா அண்ணாமலையார் ஆலயத்தில் தொடர்ந்து பத்து நாட்கள் இனிதே நடைபெறும். முதல் நாள் உத்ராடம் நட்சத்திரத்தில் மூலவர் சந்நிதி முன்பு தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானத்தில் புறப்பாடு ஆகியன நடைபெறும். இரண்டாம் நாள் காலையில் விநாயகர், சந்திரசேகர் பூத விமானத்திலும், மாலை பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானத்தில் புறப்பாடு செய்வர். அடுத்து நான்காம் நாள் காலையில் விநாயகர், சந்திரசேகர் நாக வாகனத்திலும், இரவு வெள்ளி மூசிகம், மயில், காமதேனு கற்பக விருட்சம் ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா வருவர். ஐந்தாம் நாள் காலையில் விநாயகர், சந்திரசேகர், மூசிகம் கண்ணாடி ரிஷப வாகனத்திலும் இரவு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா வருவர். ஆறாம் நாள் வெள்ளித்தேர் திருவிழா நடைபெறும். அன்று காலை அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மாடவீதி உலா வருவார்கள். இரவு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா வருவர். ஏழாம் நாள் பெரிய தேர் திருவிழா நடைபெறும். அன்று பஞ்சமூர்த்திகளின் திருத்தேர் விருச்சிக லக்னத்தில் தேர் வடம் பிடித்து இழுப்பார்கள். எட்டாம் நாள் பிச்சாண்டவர் உற்சவம் நடைபெறும். அன்று இரவு பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனத்தில் வருவர். ஒன்பதாம் நாள் சுவாமி புருஷமிருக வாகனத்தில் உலா வருவார். அன்று இரவு பஞ்சமூர்த்திகள் கைலாய, காமதேனு வாகனங்களில் வீதி உலா வருவர். பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு பரணி நட்சத்திரத்தில் மூலவர் கருவறையின் முன் மிக பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். அதன்பின் உண்ணாமலை அம்மன் சந்நிதியிலும் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இதை பரணி தீபம் என்பர். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கின்றனர். அடுத்து அன்று மாலை பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருளுகின்றனர். அவர்களை தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் உற்சவ கோலம் தீப மண்டபத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றப்படுகின்ற அதே நேரத்தில் திருவண்ணாமலையின் மலை உச்சியில் நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருக்கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படும். மாலை ஆறு மணி அளவில் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் ஐந்தடி உயரமும் இருநூற்று ஐம்பது கிலோ எடையும் கொண்ட கொப்பரையில் மூவாயிரத்து ஐநூறு லிட்டர் நெய் ஊற்றப்பட்டு ஆயிரம் மீட்டர் காடா துணியால் ஆன திரியின் மூலம் இந்த மகாதீபம் ஏற்றப்படும். அப்படி ஏற்றப்பட்ட இந்த தீபமானது தொடர்ந்து பதினோரு நாட்கள் எரியும். திருக்கார்த்திகை தீப திருநாளிற்கு அடுத்து தொடர்ந்து அடுத்த நான்கு நாட்கள் தெப்பத் திருவிழா நடைபெறும். தெப்பத் திருவிழாவில் முதல் நாள் இரவு சந்திரசேகரர் தெப்பத்தில் வருதல், இரண்டாம் நாள் பராசக்தி தெப்பத்தில் வருதல், மூன்றாம் நாள் சுப்பிரமணியர் தெப்பத்தில் வருதல், கடைசியாக நான்காம் நாள் சண்டிகேஸ்வரர் விழா நடைபெறும். இவ்வாறாக ஒவ்வொரு வருடம் கார்த்திகை மாதமும் திருவண்ணாமலையில் இத்திருவிழா தொடர்ந்து பதினேழு நாட்கள் நடைபெறும்.
இதுவரை நாம் திருவண்ணாமலையில் மகாதீபம் எப்படி ஏற்றப்படுகிறது என்பதை கண்டோம். இனி நம் வீடுகளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து காணலாம். இந்த வருடம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீபம் என்பதை நாம் முன்னதாகவே பார்த்தோம் அல்லவா? அதற்கு முந்தைய நாளே அகல் விளக்குகளை தண்ணீரில் நனைத்து நன்றாக காய வைத்து விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். புதிதாகத்தான் விளக்குகள் பயன்படுத்த வேண்டும் என்பது அவசியம் இல்லை. புதிதாக ஐந்து முதல் பத்து விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் சேர்த்து விளக்கு ஏற்றலாம். குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சம் எவ்வளவு விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். புதிய விளக்குகள், பழைய விளக்குகள் என அனைத்து விளக்குகளையும் நான் மேற்கூறியவாறு தயார் செய்து வைத்துக் கொள்ளவும். அடுத்த நாள் அதிகாலை நான்கு மணி அளவில் திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றியதிலிருந்து நீங்கள் உங்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். என்ன விரதம் என்றால் உண்ணாமல் உபவாசம் இருப்பது மற்றும் மௌன விரதம் இருப்பது ஆகும். முழுமையாக உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் மற்றும் உடல் நலம் குன்றியவர்கள் உபவாசம் இருக்க வேண்டியதில்லை. மேலும் மௌன விரதம் இருக்கும் போது எழுதி காட்டியோ சைகை செய்தோ பேசக்கூடாது. நடுவில் தங்களையும் அறியாமல் பேசிவிட்டால் ஓம் நமச்சிவாய அல்லது ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு விரதத்தை தொடரலாம். திருக்கார்த்திகை தீபத் திருநாளன்று நாள் முழுவதும் சிவபுராணம், திருநீற்று பதிகம், திருப்புகழ், திருவண்ணாமலைக்கு உரிய பதிகங்கள் அல்லது முருகன் துதிகளை பாராயணம் செய்ய வேண்டும். சுமார் ஐந்து மணி அளவில் வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்கேற்ற தயாராக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பஞ்சு திரியிட்டு நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற தயார் செய்து கொள்ளவும். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றுவது விசேஷமானது. ஆகையால் பூஜை அறையில் வைக்கும் ஒரு விளக்கிற்கு மட்டும் நெய் ஊற்றி தயார் செய்து வைத்து கொள்ளவும். வாசலில் கோலமிட்டு கோலத்தின் நடுவே குத்து விளக்கு வைக்க ஒரு தாம்பூலம் அல்லது மனைப்பலகை போட்டு குத்து விளக்கை அதன் மேல் வைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு திரி, எண்ணெய் ஆகியன போட்டு தயார் செய்து கொள்ளவும். பூஜை அறையில் சாமி படங்களுக்கு வாசனை உள்ள மலர்களால் அலங்காரம் செய்து கார்த்திகை பொறி என்று சொல்லக்கூடிய வெல்லம் மற்றும் தேங்காய் துருவல் சேர்த்த பொறி, வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் நெய்வேத்தியமாக எடுத்து வைத்து கொள்ளவும். அகல் விளக்கை வெறும் தரையில் ஏற்றக்கூடாது. வாழை இலை, ஆல இலை அல்லது அரச இலை அல்லது ஒரு சிறு தட்டின் மேல் ஏற்றவும்.
இவை அனைத்தையும் தயார் செய்து வைத்து கொண்ட பிறகு அன்று மாலை ஆறு மணி அளவில் திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றிய பிறகு நமது வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும். தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்வார்கள். ஆகையால் அதை பார்த்து அங்கு தீபம் ஏற்றுவதை கண்டுவிட்டு பிறகு வீடுகளில் ஏற்றவும். முதலில் வாசலில்தான் தீபம் ஏற்ற வேண்டும். வாசலில் உள்ள கோலத்தில் உள்ள குத்துவிளக்கு மற்றும் கோலத்தில் குறைந்தது ஒரு ஐந்து விளக்குகள் ஏற்றவும். பிறகு நிலைப்படியில் இரண்டு விளக்குகள் ஏற்றவும். அதன் பிறகு பூஜை அறைக்கு ஒரு விளக்கு எடுத்து சென்று வைக்கவும். பிறகு வீட்டில் உள்ள அனைத்து அறைகளுக்கும் விளக்கு வைக்கவும். வீட்டில் உள்ள அம்மிக்கல், ஆட்டுக்கல், மாடக்குழி, கிணற்று மேடு, எருகுழி, அருகில் உள்ள கோவில், வீட்டின் பின்வாசல் என அனைத்து இடங்களுக்கும் விளக்கு வைக்கவும். வாசலில் விளக்கேற்றித்தான் வீட்டின் உள்ளே கொண்டு செல்ல வேண்டும். வீட்டிற்குள் விளக்கேற்றி வெளியே எடுத்து வரக்கூடாது. விளக்கேற்றிய பிறகு சாமிக்கு தயார் செய்து வைத்துள்ள நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை காண்பித்து இறைவனை வணங்கி அந்த எம்பெருமானிற்காக விரதம் இருந்தவர்கள் அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லியும், முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்தவர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லியும் நீங்கள் படைத்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளவும். வாசலில் வைத்த குத்து விளக்கு ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் போதுமானது. பிறகு வீட்டிற்குள் எடுத்து வைத்து விடலாம். அகல் விளக்குகளும் தானாக குளிரும் வரை எரிந்தால் போதுமானது. அதை திரும்ப திரும்ப தூண்டிவிட்டு எரிய வைக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து மூன்று நாட்கள் விளக்கேற்ற வேண்டும். முதல் நாள் மட்டும் இருபத்தி ஏழு விளக்குகளுக்கு குறையாமல் விளக்கு ஏற்றினால் போதுமானது. அடுத்தடுத்த நாட்களில் வாசலில் ஐந்து, பூஜை அறையில் ஐந்து என்ற கணக்கில் விளக்கு ஏற்றலாம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் விரதமிருந்து விளக்கேற்றி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் நாம் நம் வாழ்வின் எப்படிப்பட்ட துன்பங்களில் பிரச்சனைகளில் சிக்கி இருந்தாலும் அனைத்தும் சரியாகி நம் பாவங்கள் தொலைந்து இந்த பிறவியிலேயே சுகமான வாழ்க்கையை வாழலாம். திருமணம், குழந்தை வரம், தொழில் விருத்தி, உடல் நலம் என நீங்கள் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். மேலும் மௌன விரதம் இருப்பதால் நம்முடைய ஆத்ம சக்தி பெருகும். நாம் இந்த பதிவில் இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாளின் மகத்துவம் குறித்து தெளிவாக தெரிந்து கொண்டோம். எனவே இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபத் திருநாளை முறையாக விரதமிருந்து இறைவனை வணங்கி இறையருள் பெற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.